வினை தீர்க்கும் நாயகனே, வினை தீர்க்கும் நாயகனே.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகா சபரி நாராயண சங்கராஜா பேசுகிறேன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு நான்காம் நம்பரின் குணநலன்கள். நான்காம் நம்பர் பிறந்தவர்கள் ஒரு புரட்சிகரமானவர்கள். எந்த ஒரு கடின வேலையும் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய வல்லமை அவரிடம் உண்டு. சமுதாயத்துக்கு ஒரு புரட்சிகரமாக செயல்பட வேண்டும் என்று துடிப்புணர்வு கொண்டவர். சமுதாயத்துக்கு ஏதாவது சாதிக்க துடித்துக் கொண்டிருப்பார். இவர் முதலில் நல்லவன் கெட்டவன் என்பதை காட்டிலும் தன்னிடம் இருப்பவர்கள் தன்னை போல் பிறர் இருக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டவர். எந்த ஒரு பிரச்சனையும் முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்று எண்ணம் கொண்டு இவர் செயலாற்றும் செயலானது பிரச்சனையை வளர்க்கக்கூடாது என்று இவர் செயல்புரியும் சில முயற்சியானது இவர் ஒரு பலகீனமானாலே என்று காட்டிக்கொள்ளும். மேலும் இவர் எந்த ஒரு செயலில் செய்யும் போதும் இவருக்கு ஒரு மனக்குழப்பத்தால் தன்னிடம் இருப்பவர்களிடம் ஒரு ஐடியா கேட்டுக்கொண்டே இருப்பது இவருடைய வழக்கமாகும். அது உயர்ந்தவர் வயசு கூடவராக இருந்தாலும் சரி, தனக்கு வயசுக்கு குறைவானவர்களாக இருந்தாலும் அவர்களிடம் கேட்டு இவர் அடிக்கடி திருத்திக் கொள்வார். மற்றும் இவர் தன்னிடம் பணம் குறைவாக இருந்தாலும் வெளிப்பார்வைக்கு தோற்றத்தில் ஒரு பெரிய பணக்காரன் போல் எதிராளியிடம் காட்டிக்கொள்வார். இவர்கள் மனக்குழப்பம் அடிக்கடி மிகுந்தவர். எதிராளியிடம் எப்போதும் இவர் குறை கண்டுபிடிப்பதில் ஒரு வல்லவர் என்றே சொல்ல வேண்டும். பிறரிடம் இருக்கும் நிறைகளை கண்டுகொள்ளாமல் அடிக்கடி இவர் குறை கண்டுபிடிப்பது வல்லவர். மனச்சஞ்சலம் உடையவர், பிடிவாதமானவர் மற்றும் கடின உழைப்பையே இவர் தேர்ந்தெடுப்பார். பார்ப்பதற்கு கடின உழைப்பு எதெல்லாம் இருக்குதோ அந்த உழைப்பு பூரம் தானே எடுத்து போட்டு செய்யக்கூடியவர். பூமியில் அனைத்து கடினமான வேலை செய்யக்கூடியவர் இவர்களே. பார்ப்பதற்கு முதலாளியா இருந்தாலும் வேலைக்கார ஆள் இல்லை என்றால் தானே கீழே இறங்கி அந்த அடிமட்ட வேலையை செய்து முடிப்பார். நான்காம் நம்பர் பிறந்தவர்கள் ஒரு இரக்க குணம் கொண்டவர், மனச்சஞ்சலம் உடையவர். மனம் ஒரு எப்போதும் ஒரு தடுமாற்றத்துடன் காணப்படும். தன்னுடைய வாழ்க்கை நிலையை அடிக்கடி மாட்டிக்கொண்டே இருப்பார். பிடிவாதத்தின் பிறப்பிடமாக இருப்பார். மற்றும் 13ஆம் நம்பர் பிறந்தவர்கள் உள்ளுக்குள் ஒரு சக்கரவர்த்தி போல் வாழ்ந்து கொண்டிருப்பார். இரக்க குணம் கொண்டவர். 13ஆம் நம்பர் பிறந்தவர்கள் பார்ப்பதற்கு சில பேர் முரடன் போலும் காணப்படுவார்கள். அவர்களிடம் புதிய நபர் யாரும் எளிதில் பழகிவிட மாட்டார். பழகிய பின் இவர் இப்படி ஒரு நல்ல குணமா என்று, சாதுவான குணமா இருக்காரே என்று, இனிமையா இருக்கிறாரே, குழந்தை உள்ளம் கொண்டு இருக்கிறாரே என்று அவரை புகழாரம் சூட்டுவார்கள். மற்றும் இவர் கடின உழைப்பாளி, பிடிவாத குணம் உடையவர். பல திறமைகள் இருந்தும் கடின போராட்டத்துக்கு பின்பே சாதனை காண்பார்கள். சில 13ஆம் நம்பர்காரர்கள் சிலர் வில்லங்கமானவர்கள் என்றே பேரெடுப்பார்கள். மற்றும் 22ஆம் நம்பர் பிறந்தவர்கள் அதிர்ஷ்டமானவர்கள், பலகீனமானவர்கள், பிடிவாத குணம் கொண்டவர்கள், வாழ்க்கையில் அனைத்து சுகபோகங்களையும் அடைய வேண்டும் என்று ஆசை கொண்டவர்கள். மேலும் இவர் மக்களிடையே மதிப்பு மரியாதை உள்ளவர். 31ஆம் நம்பர் பிறந்தவர்கள் உள்ளுக்குள் ஒரு சக்கரவர்த்தி போல் வாழ்ந்து கொண்டிருப்பார். இவர் தவற யாராவது சுட்டி காட்டிவிட்டால் அதை தாங்கக்கூடிய மனநிலை அவரிடம் கிடையாது. இதனால் மனக்கவலையில் ஆழ்ந்து விடுவார். இவர்கள் வெற்றிக்கு பல சந்தர்ப்பங்கள் கிடைத்தும் அதை பயன்படுத்திக் கொள்ள மாட்டார். மற்றும் தன்னுடைய பதட்ட நிலையால் தனக்கு வரக்கூடிய பயன்களை தானே சில நேரம் கெடுத்துக் கொள்வார். ஆத்ம திருப்திக்காக வேலை செய்யக்கூடியவர்கள். மற்றும் 4ஆம் நம்பர் பிறந்தவர் அனைவரும் மனக்குழப்பம் அடிக்கடி காணப்படுவதால் மனக்குழப்பமும் பதட்டமும் டென்ஷன், நாளை பிரச்சனையை நினைச்சுக்கிட்டு இன்றைய இயல்பு வாழ்க்கை வாழ மறந்து விடுவார்கள். இவர்கள் இயல்பு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் இவர்கள் கண்டிப்பாக பேரில் சில மாற்றங்கள் செய்து கொள்ள வேண்டும். மேலும் இவர்கள் வாழ்வில் ஒரு அதிர்ஷ்டம் காண வேண்டும் என்றால் இவர்கள் பத்ராளி அன்னை, துர்க்கை அன்னை, சிங்க வாகனம் புலி வாகனம் கொண்ட தெய்வத்தை அன்னையிடம் வணங்கி அவர்களுக்கு ஒரு சூலாயுதம் வாங்கி கொடுத்து அவர்கள் ஆசீர்வாதம் பெற்றால் இவர்கள் அதற்கு பின் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை காணப்பெறுவார்கள். இறைவன் அனுக்கிரகம் பெற இறைவனை பிரார்த்திக்கிறேன். வணக்கம்.
வினை தீர்க்கும் நாயகனே, வினை தீர்க்கும் நாயகனே.